அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. தனக்குத்தானே தண்டனை பெற்றவர் திருநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்போதும் பக்கத்திலேயே இருக்கும்போது தோழர் மாயிஸ் இப்னு மாலிக் திடீரென்று தோன்றியவராக, யா ரசூலுல்லாஹ், என்னை பரிசுத்தம் படுத்துங்கள் என்று கூறினார். வேறு பக்கம் திரும்பிக் கொண்டிருந்தார். நமது திருநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், மாயிஸே, உனக்கு என்ன ஏற்பட்டு விட்டது? நீ போய் இறைவனிடத்தில் பாவ மன்னிப்பு கேட்டு தௌபா செய்வீராக என கூறினார். உடனே திரும்பிச் சென்று மாயிஸ் கொஞ்ச தூரம் நடந்துவிட்டு மறுபடியும் நாயகத்திடம் திரும்பி வந்து, என்னை தாங்கள் தூய்மைப்படுத்துங்கள் என்று கூறினார். இப்படி 4 முறையும் திரும்பி திரும்பி வந்து கேட்டார். அதை பதிலளித்த 4 முறையும் திருநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். பிறகு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், உம்மை எந்த விஷயத்திலிருந்து தூய்மைப்படுத்த சொல்கிறீர்கள் மாயிஸே என கேட்டார்கள். அதன் பிறகுதான் மாயிஸ் கூறினார், நான் விபசாரம் செய்துவிட்டேன், அதிலிருந்து என்னை சுத்தப்படுத்துங்கள் என்று கூறினார். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இவருக்கு என்ன பைத்தியம் பிடித்து விட்டதா என சந்தேகப்பட்டார். பைத்தியம் இல்லை என தோழர்களால் பதில் கூறப்பட்டது. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இவர் குடித்து விட்டு வந்திருக்கிறாரோ என கேட்டார். உடனே அருகில் இருந்தவர் அவருடைய வாயை நுகர்ந்து பார்த்துவிட்டு, இவர் குடிக்கவில்லை என கூறினார். நீர் ஒரு பெண்ணை முத்தம் கொடுத்து இருக்கலாம் என ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். மயில் இல்லை என்றார். நீர் ஒருவேளை அவளை கட்டிப்பிடித்திருக்கலாம் என கூறினார். இல்லை, விப செய்து விட்டேன் என்று மாயிஸ் வெறுமொழி கூறினார். உடனே நமது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வெளிப்படையாக கேட்டார்கள், சுருமா புட்டிக்குள் குச்சியை விடுவதைப் போலவா என கேட்டதும், ஆம் யா ரசூலுல்லாஹ் என கூறினார். மாயிஸை கல் எறிந்து கொன்று விடுங்கள் என கூறினார்கள். அவரை கல் எறிந்து கொல்லப்பட்டதும் இது உண்மை வரலாறாகும். இங்கு புரிந்து குற்றத்தை தானே வெளியே வந்து ஏற்று வாதாடி தண்டனையை மகிழ்ச்சியுடன் பெற்றுக் கொள்கிறார்கள் என்றால் அவரது உள்ளத்தில் எந்த அளவுக்கு ஈமான் உரம் பெற்றிருக்க வேண்டும். சிந்தனை கிளறும் இவ்வரலாறு அனைவருக்கும் பாடமாக அமையட்டும். இந்த bayan பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.